தலைவர்கிட்ட சொல்லிட்டு ஒரு அறிக்கை மாதிரி விட்டா இன்னும் எங்களுக்கு நல்லா இருக்குங்க. பரிந்துரை பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா நிரந்தர பொதுச் செயலாளர் சொல்லி தளபதிட்ட இந்த கோரிக்கையை கொண்டு போக சொல்றேன்.
நன்றி. சரிங்க.
நன்றி நன்றி.
சரிங்க, அரசு கவனத்தில். சரி, ஓகே, நன்றி. சரி, ஓகே, சரிங்க.
மா கேக்குதா நான் பேசுறது? தமிழக வெற்றி கழகம் சார்பாக உங்களுடைய போராட்டத்துக்கு முழு ஆதரவை தெரிவிக்க எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் ஆணைப்படியும் எங்களது நிரந்தர பொதுச் செயலாளர் அவர்களின் ஆலோசனைப்படி நீங்க வந்திருக்கோம். உங்களுடைய போராட்டத்திற்கு, அறவழி போராட்டத்துக்கு எந்த வழியிலும் தமிழக வெற்றி கழகம் தளபதியும் பொதுச் செயலாளரும் உறுதுணையாக இருப்போம். நாங்க இங்க 5 மாவட்ட இங்க சேலம் மாவட்டத்தில் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், மேற்கு மாவட்டம், தெற்கு மாவட்டம், வடக்கு மாவட்டம், மத்திய மாவட்டத்தை சேர்ந்த 5 கழக செயலாளர்களும் உங்களை பார்க்க வந்திருக்கோம். நீங்க மேற்கொண்டு எந்த முயற்சி எடுத்தாலும் அதற்கு தமிழக வெற்றி கழகம் உறுதுணையாக இருக்குமா? எந்த அறவழி போராட்டத்துக்கும் கூட இருப்போம். உங்க தோழர்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் சில கோரிக்கைகளை சொன்னாங்க. அதை எங்க பொதுச் செயலாளர் சொல்லி கழக தலைவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். நன்றி. வேற என்ன சொல்லி அனுப்புங்கம்மா.